அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போது மார்ச் மாதத்திற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மார்ச் மாதத்திற்கான மாத பலன்களை ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் எதிரிகள் தொல்லை ஏற்படும். யார் கூடயாவது சண்டை போடுறதுக்கான அமைப்புகள் உண்டு, உருவாகும். ஸோ நீங்கள் அமைதியாக இருப்பது ரொம்ப நல்லது. ஸோ அழுத்தமான தன்மையில் இந்த மாதம் செல்லும். உங்களுக்கு யார் மூலியமாவது டிஸ்டர்பன்ஸுங்கிறது வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஏற்படும். ஸோ யாராவது ஏதாவது சொன்னாலும் கொஞ்சம் கவனமாக அமைதியாக இருந்து கொள்ளுங்கள், சரிங்களா? அதே போல் வேலை செய்யும் பொழுது நீங்கள் மிஷின் சம்மந்தப்பட்ட வேலையில் எதில் ஈடுபட்டுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக வேலை செய்யுங்க, சரிங்களா? ஏதாவது பார்த்து கவனமாக வேலை செய்யவும். அதே போல் நிறைய நண்பர்களுக்கு ரிஷபராசிகளில் எனக்கு வருமானத்தில் மனதுக்கு பிடித்த ஒரு வருமானம், இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்கள்ல குடும்பத்தில். அது மாதிரி குடும்பத்தில் ஏதாவது ஒரு ஒரு முன்னேற்றம் வேணும், குடும்பத்தில் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அமைப்பில் காட்டுது. மனம் விரும்பிய ஒரு வருமானம்ங்கிறது, அவங்க எதிர்பார்த்த அந்த சம்பளம் கூட சம்பளம் மிகுந்த உயர்வுங்கிறது கண்டிப்பாக இந்த மாதத்தில் பல பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஓடிக்கிட்டே இருப்பாங்க இந்த மாதத்தில். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். மனநிலையை பொறுத்த வரைக்கும் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. அதே போல் தந்தையின் மூல தாயின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது, முன்னேற்றம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் தாயிடம் ரெகுலர் ஆசீர்வாதம் வாங்குவதே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உயர்வை ஏற்படுத்தி தரும். அதே போல் உங்களுடைய ஆரோக்கியங்கிறது இந்த மாதத்தில் ரொம்ப நல்லாவே இருக்குது. அதே போல் நண்பர்களோடு சேர்ந்து வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களோடு வேலை செய்யக்கூடிய சக பய பணியாளர்கள், அதாவது அங்கே வேலை செய்கிற இடத்துலேயே நமக்கு ஒரு நட்பு உறவு இருக்கும்ல, அவங்களோட சேர்ந்து வெளியூர் பயணம் நீங்கள் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது இந்த மாதத்தில் நிச்சயமாக இருக்கிறது. அதே போல் ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தொழில் செய்கிறதுக்காக நண்பர்கள் கூட சேர்ந்து நீங்கள் நிறையா பிரயாணங்களை பயணங்களை மேற்கொண்டு வெளியூர் போய் அலையிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு தொழிலுக்காக நிறையா வெளியூர் சென்று தொழில் பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தில் அது சம்மந்தப்பட்ட அமைப்புகளும் இருக்குது. அழுத்தமும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அழுத்தமும் இருக்கும், செலவும் ஏற்படும். ஸோ உறவுகள் மூலமாகவும் உங்களுக்கு அழுத்தமும் இருக்கும், செலவும் இருக்கும். கவனமாக கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மூத்த சகோதரர் சகோதரிகளிடம் ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவர்கள் மூலியமாக நீங்கள் நிறையா விரயத்தை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலியமாக பிரச்சனையையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எப்படி காட்டுது அப்படின்னா, உங்கள் மூத்த சகோதரர்கள் இல்லை சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் இடையில் ஒரு நிரந்தர பிரிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுற மாதிரி அமைப்பில் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக அமைதியாக ஹேண்டில் பண்ணி சத்தம்லாம் போடக்கூடாது. எப்போவுமே உறவுகளிடம் உறவினர்களிடம் சண்டையிடக்கூடாது. அதற்கு மிகப்பெரிய கர்ம வினைகள் காத்திருக்கிறது. ஸோ அமைதியாக செல்பவர்கள் தான் சிறப்பாக வாழ முடியும். யார்கிட்டையும் சண்டை போடாதீங்க, அமைதியாக விலகிக்கோங்க. உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளிடம் ரிஷபராசிக்காரர்கள் அமைதியாக விலகியிருங்கள். சரிங்களா? அதே போல் தந்தையின் மூலமாகவும் இந்த மாதத்தில் சிறு அழுத்தங்கள்ங்கிறது ஏற்படத்தான் செய்யும். இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள். தொழிலில் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது, இருந்தாலும் அழுத்தமுங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூத்த சகோதர சகோதரிகளிடம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேலை செய்யக்கூடிய இடங்களில் கவனமாக இருக்கணும். மற்றபடி மிகவும் நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. ஸோ ரிஷப ராசிக்காரர்களில் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற கீழே இருக்கக்கூடிய அந்த தொலைபேசி எண் மூலியமாக ஆன்லைன்லேயே உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சு கொள்ளலாம். மீண்டும் அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். சுகமே சொல்க.